அச்சம் உண்டு, அச்சம் உண்டு, அச்சம் உண்டு. விஜய் ரசிகர்களை பார்த்தா அச்சம் உண்டு அப்படின்ற அந்த மாதிரி தற்கூரி பயல. தவெக குரூப்னு இல்லை, தற்கூரி குரூப் அது. நாட்டாம தீர்ப்பை மாத்தி சொல்லு ஸ்டேட்டஸ் போட்டுட்டு ஜட்ஜுக்கு சவால் விட்டுட்டு இருப்பாங்க. என்ன பண்றோம் பார், இவனுங்களை பெத்தானுங்களா பேண்டானுங்களாங்கிறது மாதிரி தெரியுது. கோபி சுதாகர்னு ரெண்டு பேர் ஆணவ படுகொலையெல்லாம் பத்தி பண்ணி பயங்கர ஃபேமஸ் ஆனானுங்க. ஏண்டா இதை ஏன்டா பண்ணல?
இதை பண்ணி இருக்கணும்.
ஜட்ஜி இப்ப இன்னைக்கு தீர்ப்பு கொடுக்குறாரு, அவர் என்ன உட்காந்தாங்க வேடிக்கை பார்த்தாடா தீர்ப்பு கொடுத்தாரு? ஏண்டா விஜய் எல்லாரும் சொல்றாங்க விஜய் ஒரு தற்கூட்டி கூட்டம், விஜயே தற்குறிடா, அதை இவனும் தெரியாம சொல்ல மாட்டேங்கிறீங்க.
அங்கே
வண்டியை பிடிச்சிட்டு போய் நிப்பாட்டாங்கன்னா தாவேக்கோட நிலைமை என்னன்னா, மோடிட்ட வண்டியை எடுத்து கொடுங்க, நாங்க வண்டிக்கு 1 கோடி ரூபா செலவு பண்ணி வண்டி வாங்கியிருக்கோம், வண்டி வாங்கியிருக்கோம், உன்னை எஃப்ஐஆர்லயே சேர்த்துக்கலடா, அப்புறம் என்ன நீ பனை ஊர்ல இருக்க அந்த ஊர்ல இருக்க இருக்காது.
1 கோடியில் அது
டேய் ஏன்டா காமெடி பீஸா இருக்கீங்க? bussy anand வந்து இவங்க சிங்க பரம்பரை, புரியுதுங்களா? எல்லாம் காட்டில் இருக்கிற சிங்கம், சிங்கம் அங்கேருந்து கிளம்பி வந்து 41 பேரை கடிச்சு குதறி விட்டுட்டு தப்பிச்சு காட்டுக்கே போயிடுச்சு. நீ ஏன் நானா கோபிநாத் என்ன பண்ணாரு? நாய்க்கே நீதி வாங்கி கொடுத்தாரு. 42 பேருக்கு நீ என்னப்பா நீதி வாங்கின? இது என்ன
நாய் உயிர்களுக்கு இருக்கிற மதிப்பு கூட இந்த 42 பேர் செத்தவங்களுக்கு இல்லை.
இல்ல? அந்த இடிபாடுகளுக்குள்ளார அந்த கூட்ட நெரிசல்ல ஒரு பூனை செத்து கிடக்குதுங்க.
இந்த ஸ்டாம்பில் நெரிசல்ல
அந்த பூனைக்கு வக்காலத்து வாங்கிட்டே எவனாவது ஒருத்தன் வந்தீங்களாடா? ஏன்னா திரிஷா வந்து பால் கொடுப்பாளா? 41 பேர்த்துக்கு அவன் வீட்டில், 42 பேர்த்துக்கு அவன் வீட்டில் இருக்கிற மொட்டை போட்டு கருமாதி முடிச்சு உட்காந்துருப்பான். அந்த பூனைக்கு போட்ட மொட்டை அது. ஆமா, காமெடியா தெரியுதுல்ல? டேய் என்னைய காமெடியா நினைக்காதீங்கடா. ஆமா, நீங்க எல்லாரும் காமெடி பீஸ். முதல் குற்றவாளியை மென்ஷன் பண்ணாமையே மெயின்டைன் பண்றாங்க. இது வந்து கேலி பண்ணிட்டு இருக்கானுங்க. எது? மற்ற ஊடகங்கள், விபச்சாரிகள், இவங்க எல்லாருமே ஊடக விபச்சாரிகள். விபச்சாரிகள் தனியாக சொல்லிட்டோம்னா அது வேற தப்பா போயிடும். விஜய் வந்து அவரு நடிச்சு அவர் பயந்தவங்களே, ஆக்சுவலா பரம கஞ்சன், பக்காவான பயந்தவங்களி. நான் சொல்றேன், இவனை மாதிரி ஓட முடியாது. ஓட்டப்பந்தயத்துல உசேன் போல்ட் ஓடுறது என்ன கொய்யால, இவன் ஒன்னும் ஓட்டம் இருக்க உசேன் போல்ட்டு தோத்துருவான். என்னை பண்ணி பாடுறா, என்னை பண்ணி பாடுறான்னா ஒன்றும் இல்லை.
உருவாக்கிக்கணும்.
என்னைய பண்ணிப்பாரு, என்னை பண்ணிப்பாருன்னா எங்கோ ஒரு மூலையில் இருக்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிறவன் அவன் வீடு வரைக்கும் இவன் ரசிகன் போயிருப்பான். அந்த ஊர்ல இருக்கிற ஒரு பொது சொத்துக்கு விளைவு ஏற்படுத்துவானுங்க.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள். வணக்கம்.
நமஸ்காரம்.
நமஸ்காரம் சொல்கிறீங்க. பழையபடி அந்த ஷேவிங்லாம் பண்ணிட்டு புது கெட்டப்பில் பழைய கெட்டப்புக்கு வந்துட்டீங்க.
புது கெட்டப்பு இல்லை, பழைய கெட்டப்புன்னு இல்லை, இது கெட்டப்பே இல்லை, இது ஒரு துக்க நிகழ்ச்சி. ஆமாம், கடைசியில் சொல்கிறேன் ஏன் துக்கம்னு.
ஓகே, சரி, ஓகே. விஜய் வந்து இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை கடுமையாக சாடி இருக்கு. ஒரு மேன்மேட் டிசாஸ்டர்னு சொல்லி தனிநபரால் ஏற்பட்ட ஒரு டிசாஸ்டர், ஒரு பேரழிவு, இத்தனை உயிர்கள் போயிருக்கு அப்படின்னு சொல்லி கடுமையாக வந்து இது பேசி bussy anand தலைமறைவாக இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர் வந்து தலைமறைவாக இருக்கார். சிடிஆர் நிர்மலும் தலைமறைவாக இருக்கார். எங்கேயோ காட்டில் போய் பதுங்கந்தா சொல்லப்படுது.
ஆமாம். இது ஆக்சுவலாக
இந்த கோர்ட் வந்து கண்டிச்சிருக்கு. இதையும் வந்து ஏற்றுக்கிற மனப்பான்மையிலேயே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பிளர்வில் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க. ஏன்னா கோர்ட்டு கண்டிக்கிறத யாருமே தடுக்க முடியாது. அது ஆளுங்கட்சி எதிர்கட்சியாக இருக்குது. அது மெச்சூராக பாலிடிக்ஸ் தெரிஞ்ச கட்சிகள் கோர்ட்டை எதிர்த்துலாம் பேச மாட்டாங்க. இவங்க அதையும் இணையத்தில் வந்து கேலி கிண்டலாக இருக்குது.
நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஜட்ஜு கொடுத்த தீர்ப்பை நம்ம அந்த தற்குறி குரூப் இருக்கு, தவெக குரூப்னு இல்லை, தற்குறி குரூப் அது. அவங்க ஜட்ஜுக்கே நாட்டாமல் தீர்ப்பை மாற்றி சொல்லு ஸ்டேட்டஸ் போட்டுட்டு இதில் சீரியஸாக ஒன்றும் இல்லை. நாளைக்கெல்லாம் பாருங்களேன், ஆமாம் ஜட்ஜுக்கு சவால் விட்டுக்கிட்டு இருப்பாங்க, என்ன பண்ணுறோம் பார் அப்படின்லாம். சீரியஸாக சொல்கிறேன்.
இல்லை, அப்படி தான் இப்போவே மீம்ஸ் வருது.
ஆ
நீதிமன்றம் வேணால் எங்களுக்கு எதிராக இருக்கலாம், ஆனால் இணையத்துலலாம் எங்களுக்கு தான் ஆதரவுன்னு போட்டுட்ருக்காங்க.
ஆ அதான் நாளைக்கு எல்லாம்.
இது என்ன மனநிலைன்னா ஒன்றுமே புரியல. இது
அதாவது அரசு வேற, அரசாங்கம் வேற, அதாவது அரசியல் வேற, அரசாங்கம் வேறங்கிற இந்த புரிதலுக்குள்ளாரே யாரும் அப்படி ஒரு அதெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு வேணுங்க. அதாவது இங்கே பெத்தவனுக்கும் புத்தி இல்லை, பிறந்ததுக்கும் புத்தி இல்லை, இவனுங்களை பெத்தானுங்களா பேண்டானுங்களாங்கிறது மாதிரி தெரியுது. சீரியஸா அது அது வந்து
இல்லை, விஜய் மேலேயே இப்போ வழக்கை போடணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லியிருக்கு. திமுக ஏன் இதுக்கு தயக்கம் காட்டினாங்கன்னு தெரில. விஜய் மேலே வழக்கு போட்டால் வழக்கு போடாமையே அவர் வந்து நான் வீட்டில் தான் இருப்பேன், இல்லை ஆஃபீஸில் இருப்பேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து கேட்டுட்ருக்காரு. இப்போ இந்த வழக்கு போடுறதை எப்படி எதிர்கொள்ள போகிறாரு? திமுகவே போட்டிருந்தா நல்லா இருந்திருக்குன்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. ஏன்னா நீதிமன்றம் சொல்லியிருக்கு, நீதிமன்றம் நீதியை வழங்கியிருக்கு. இத்தனை பேரோட உயிர் போன இடத்துல இருந்து நம்ம பேசணும் இல்லையா, அந்த இடத்துல இருந்து நீதிமன்றம் யோசித்து பேசியிருக்காங்க, நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக இல்லை. நான் மறுபடியும் மறுபடியும் என்ன பண்ணுவேன்னா, அந்த ஊடகங்கள் அப்படிங்கிறவங்க எது சரி எது தப்பு அப்படிங்கிற அந்த விஷயத்தையே சொல்ல மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் அதாவது இவங்கள தான் நான் சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, ஒரு இவ்வளோ உதவி பண்ணுறேன் ஊரெல்லாம் ஓடி உதவி பண்ணுறேன் அப்படின்னு ஒருத்தன் ஓடி போய் உதவி பண்ணிட்டு இருந்தான்ல, இந்த கேபிஒய் பாலன்னு. இப்போ எங்கடா போனீங்க? அங்கே இருக்கிறவனால
பாலா கதையே இங்கே இணையத்தில் பெருசாக ஒரு இதுவாக போயிடுச்சு.
இல்லைங்க.
ஓகே, இதுலேயே அந்த இது தெரியுதுன்றீங்க. உண்மையாக நான் தேவைப்படுற இடத்துல உதவி பண்ணுறேன், இதுக்கு போகலையே அப்படின்னு.
ஆ ஆ அதாவது நீ எங்கே செஞ்சிருக்கணும்?
ஒருவேளை அந்த மாதிரி அம்பலப்பட்டதுனால போலியோ போனால் நம்மளுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வரும்ன்ட்டு.
சரி, அதை விடுங்க. அவன் தான் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டான், அதனால அவன் போகலை, ரைட்டு.
ஓகே. ம்
இந்த ஊரில் நடக்கிற எல்லா விஷயத்தையும், வீட்டுக்குள்ளார நடக்கிற விஷயத்து வரைக்கும் காமெடி ஷோன்னு பண்ணி, இந்த சுதாகர், கோபி சுதாகர்னு 2 பேர் அவங்க, இது என்னது ஆணவ படுகொலைலாம் பற்றி பண்ணி பயங்கர ஃபேமஸ் ஆனானுங்க. ஏண்டா இதை ஏன்டா பண்ணலை?
இதை பண்ணியிருக்கணும்.
அதை இதெல்லாம் பார்க்குறப்ப உங்களுக்கு இதாக தெரியலையா? அங்கே 4 கரப்பா இது 41 கரப்பாம்பூச்சி செத்து பார்த்தோ தெரியல. என்ன மனநிலை?
இதை கண்டிப்பாக அவங்க பேசியிருக்கணும்.
எதை பேசணுமோ எதை ட்ரெண்ட் ஆக்கணுமோ அதை ட்ரெண்ட் பண்ணி மக்களோட மனநிலை என்ன நீ பேசலாமே.
ட்ரெண்டிங்குன்னு கூட இங்கே தேவையில்லை.
ட்ரெண்டே பண்ண வேணாம், நான் ஏன் பேச?
நியாயத்தை அது தானாக வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. கண்மூடித்தனமாக உங்கள் வீடியோ நீ எதை பேசி போட்டாலும் பார்த்துட்டு இருக்காங்க.
அதாவது நியாயம் பேச நீ, அதாவது நடந்தது என்னங்கிறத வீடியோ பார்க்குறோம். ஜட்ஜி இப்போ இன்னைக்கு தீர்ப்பு கொடுக்குறாரு, அவர் என்ன உட்காந்தாங்க வேடிக்கை பார்த்தாடா தீர்ப்பு கொடுத்தாரு? ஏண்டா எவனுக்காவது புத்தி வேணாம்?
வீடியோ பார்த்தாரு.
வீடியோவோட எவிடன்ஸு பார்க்குறதோட எவிடன்ஸு அதை பார்க்குறாங்க.
எந்த அளவுக்கு உன்னிப்பாக நீதியரசர்கள் கவனிச்சிருக்காங்கன்னா, அந்த வண்டி டூ வீலரை ஏற்றுதில்ல, அதை ஆக்சிடென்ட் கேஸ் போட்டு ஹிட் அண்ட் ரன்னு போட்டு அந்த வண்டியை பறிமுதல் பண்ணியிருக்கணுன்றாங்க.
அதான் சொல்கிறேன். கண்டிப்பா வண்டி என்ன தெரியல. இதை பத்தி எவனாவது எந்த ஊடகமாவது இதை பத்தி அதெல்லாம் பேசுனானுங்களா? ஒரு ஜட்ஜ் அதுதாங்க அறிவாளிகள் இன்னும் எங்க ஊர்ல இருக்காங்க. நீங்க விஜய் ரசிகரை மட்டும் வச்சுட்டு தமிழகத்தை வந்து முட்டா என்ன சொல்ற வாயில வேற மாதிரி வருது, மாநிலம்னு நினைவிச்சிடாதீங்க.
முட்டாள் மாநிலம்னு இது பண்ணிடுறாங்க.
ஆமா, அங்க வேற லெவல்லையும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ஏன்னா நிறைய பேர் இதை பதிவு பண்ணாங்க. இந்த மதுரை மாநாட்டில் ஒரு தேசிய ஊடக செய்தியாளரை வந்து அவர் வந்து பிடிசி கொடுத்துட்டு நடந்து பேசிக்கிட்டே இருக்கார். செய்தியாளர்கள் பேசுவாங்க தெரியும்ல, லைவில் பேசும்போது ஒரு பையன் அவர் மேலே டவல் போட்டு அந்த கட்சி துண்டு போட்டு இது பண்ணதெல்லாம் வடக்கன்ஸோட கிரிஞ்சுத்தனமான வீடியோ நம்ம பார்த்துருக்கோம்.
ம் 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 ஆமா,
அந்த மாதிரி நம்ம ஊர் மானத்தை தேசிய அளவில் வாங்கிட்டான் அப்படின்னு நிறைய பேர் பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க.
நாமளே தான், நானே கூட சொல்றேனே, அந்த மாதிரி தேசிய அளவுன்னு இல்லை, உலகளவே எங்களை மானபங்க படுத்திட்டாங்க அவன்.
ஆமாம்,
யாரு இந்த சம்பவம் உலக அளவுல நம்மளை மானபங்கம் படுத்தினாலும், அதாவது நீங்க அதாவது இவங்க படுத்தின ஒருத்தனும் அவனோட தற்கொலை கூட்டத்தையும் பார்த்துட்டு விஜயும் விஜய் ஒரு அதாவது விஜய் எல்லாரும் சொல்றாங்க விஜய் ஒரு தற்கூட்டு கூட்டம், விஜயே தற்குறிடா, அதை இவனும் தெரியாம சொல்ல மாட்டேங்கிறீங்க.
இந்த சம்பவம் அதுவும் குறிப்பாக உலகளவில் அங்கே கட்சியில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, விஜய் உட்பட தற்குறின்றீங்க.
விஜயே தற்குறி, அதாவது விஜய் கூட்டம், விஜயோட சேர்ந்த கூட்டம் தற்குறி தற்குறி, விஜயே தற்குறிடா, அதை புரிஞ்சுக்கங்க.
இப்போ அந்த வண்டியை அரசு வந்து இனிமையாவது பறிமுதல் செய்யுன்றீங்களே? ஏன்னா நீதியரசர் கேட்டிருக்காரு, இவங்க ஆயுத பூஜை போட்டு அதை பத்திரமா அடுத்த பயணத்துக்கு அதை ரெடி பண்ணி வச்சு
உங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன்லாம் வண்டியை பிடிச்சிட்டு போய் நிப்பாட்டினாங்கன்னா பார்த்துருக்கீங்களா எத்தனை வண்டி நிற்கிதுன்னு?
அது துரு பிடிச்சி அது அங்கேயே மக்கி போகிற அளவுக்கு
அவ்வளவுதான். அதான் தாவேக்காவோட நிலைமை. அதுதான் வண்டியை பிடிச்சிட்டு போய் நிப்பாட்டாங்கன்னா தாவேக்காவோட நிலைமை என்னன்னா, மோடிகிட்ட வண்டியை எடுத்து கொடுங்க, நாங்கள் வண்டிக்கு 1 கோடி ரூபா செலவு பண்ணி வண்டி வாங்கியிருக்கோம், வண்டி வாங்கியிருக்கோம்.
1 கோடியில் அதுக்கும் மேற்பட்டுன்னு சொல்கிறாங்க.
இருக்கலாம், அவங்க வச்சிருவாங்க, இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான்.
சரி, bussy anand தலைமறைவை எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, bussy anand தலைமறைவுனா இதில் என்ன பெரிய தலைமறைவு? ஆக்சுவலாக வந்து இதில் என்னன்னா, அதாவது இப்போ நீங்கள் ஓடுறீங்க, நீங்கள் தப்பிச்சு ஓடுறீங்க அப்படின்னா உங்கள் வண்டியில் வந்து நானும் ஏறிட்டேன் அப்படின்னா நானும் காணாம போயிட்டேன். அதாவது
விஜய் அங்கே தான் இருக்காரு.
பனையூரில் இங்கே தான் இருப்பேன், ஈஸியாக நீலாங்கல்ல.
அவர் தான் சொல்றாரு. அதாவது டேய் உன்னை எஃப்ஐஆர்லயே சேர்த்துக்கலடா, அப்புறம் என்ன நீ பனையூர்ல இருக்க அந்த ஊர்ல இருக்க அது. டேய் ஏன்டா காமெடி பீஸா இருக்கீங்க?
ஓகே.
உங்களை ஆட்டத்திலே நாங்க சேர்த்துக்கல, அப்புறம் எதுக்கு நாங்களாம் வாலண்டியா?
இல்லை, இப்போ மேடைகளில் பேசும்போது திமுக எதிர்த்து கடுமையாக பேசி நாங்கள் அப்படி இப்படின்னாங்க. ஒரு சாதாரண வழக்கை எதிர்கொள்ள முடியாமல் தலைமுறைவாக இருக்கிறது. அதுவும்
ஏங்க தலைமறைவுக்கு நீங்க
அந்த வாதத்தை என்னென்னா, bussy anand தரப்பு ஜாமீன் மனு கோரும்போது கோர்ட்டில் வச்ச வாதம், நாங்கள் ஒன்று என்னவோ தாமதமாக வேணும்ன்ட்டே தாமதமாக போய் இத்தனை உயிர் போகணும்னு நினச்சா மாதிரி அப்படின்னு ஒரு விஷயத்த மென்ஷன் பண்ணுறாங்க. அப்போது அந்த தாமதத்தை இவங்க வேணும்னு ஏற்படுத்தலைன்ற மாதிரி சொல்ல வராங்க.
அதாவது இவங்களோட அதாவது bussy anand வந்து இவங்க சிங்க பரம்பரை, புரியுதுங்களா? எல்லாம் காட்டில் இருக்கிற சிங்கம். சிங்கம் அங்கேருந்து கிளம்பி வந்து 41 பேரை கடிச்சு குதறி விட்டுட்டு தப்பிச்சு காட்டுக்கே போயிடுச்சு. இப்போ தேடுற மூமெண்ட்டு. இப்போ வக்கீல் ஜாமீன் வாங்குறாருன்னு, புரியுதுங்களா? இந்த ஜாமீன் வக்கீல் இப்போ சாயந்தரம் போல என்ன அப்படிங்கிறவன் சொரா இருக்கு மீன் இருக்குங்கிறாங்க, நெத்திலி மீன் இருக்கிறாங்க, அந்த மீன் இருக்கிறாங்க, இவ்வளோ மீன் கடல்லே இல்லை. ஜாமீன் கேட்குறவன் ஜாமீன் இல்லைங்கிறத அந்த ரேஞ்சில் சொல்லியிருக்கான். இந்த ரேஞ்சில் தான் இவங்க வக்கீல்லாம். என்னத்த சொல்றதுன்னு புரியல.
ஓகே.
அதாவது
சர்க்கஸ் சிங்கம்னு சொல்லி ஒரு பக்கம் இணையத்தில் கேலி கிண்டல் போயிட்டுருக்கு. நீங்கள் அவர் காட்டிலேருந்து வந்த
சிங்கத்தை அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. சீரியஸா சிங்கத்தை எவ்வளவு அசிங்கப்படுத்தணுமோ அவ்வளவு அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க.
ஓகே, நீங்கள் இந்த கோபி சுதாகர் அவங்க இதை பற்றி ஒரு வீடியோ போடல அப்படின்னு சொன்னால் குறிப்பிட்டீங்க.
ஏங்க அவரு கோபி சுதாகர்னே வரலங்க. கோபி
நிறைய பேர் நிறைய விஷயங்களுக்கு, அதாவது நாய்கள் வந்து அரசாங்கம் கோர்ட்டை என்ன சொல்லுது, கருத்தடை பண்ணி ஒரு இடத்துல அடைச்சி வைக்கணும், பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க, லட்சக்கணக்கான பேர் பாதிக்கப்படுறாங்கன்னு சொன்னதுக்கு அப்படியே ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் கிளம்பிடுச்சு.
ஏங்க அதைத்தான் சொல்ல வரேன். இப்போ நீயா நானா கோபிநாத் என்ன பண்ணாரு? நாய்க்கே நீதி வாங்கி கொடுத்தாரு. இந்த 41 பேர், 42 பேர், இப்போ 42ங்கிறாங்க. 42 பேருக்கு நீ என்னப்பா நீதி வாங்கின? அண்ணே கோபி என்ன, கோபிநாத் அண்ணே என்னென்ன எங்கென்ன போனீங்க? உங்களுக்கு அப்போ உணர்ச்சி பூர்வமாக பயங்கரமாக காலேஜ் காலேஜாக போயிடுச்சு பேசுவீங்களே, இதெல்லாம் என்னென்ன உணர்ச்சியே கிடையாது அண்ணே? 42 பேர் செத்தவனோட இது கிடையாது அண்ணே.
இதுக்கு கருத்து தெரிவிக்கிறது நம்ம குறிப்பிட்டு கோபிநாத் அவர்கள், கோபி சுதாகர், கே எல்லாருமே.
நாய் எல்லாருமே. அதாவது நான் என்ன சொல்றேன்னா, நான் எதுக்காக இப்போ இது இவங்களை மென்ஷன் பண்றேன்னா, பெரும்பான்மையான இடத்த பத்தி தான் பேசுறாங்க, புரியுதுங்களா? விஜய் எதுக்காக ஸ்டாலின் இது பண்ணாரு? ஆப்போசிட்ல நிக்கிறதுக்காக.
ஆமாம்,
இப்ப இவங்கள சொல்றதுங்கிறது நான் ஏன் இவங்கள சொல்றேன்னா, இவங்க தான் பெரும்பான்மையா இருக்காங்க. இவங்களுக்கு கீழே இருக்க இவங்களுக்கே சொல்லிட்டோம்னா எல்லாத்துக்கும் கருத்து சொல்றோம் இவங்க அப்படிங்கிற இடத்துல நம்மளும் எல்லாத்துக்கும் கருத்து சொல்லணும்னா இவங்களை பிடிச்சி தான் சொல்லணுங்கிறதுக்காக தான் இவங்களை ஏன் பிடிக்கிற அப்படின்னு.
எல்லாத்துக்கும் கருத்து சொல்கிறாங்க.
நாய்க்கே நீதி பார்த்த நீயே எல்லாருக்கும் சொல்லி கூப்பிட வேண்டிய இது பண்ண வேண்டியதான். எங்கிட்ட ஒரு தரப்பு, இங்கிட்ட ஒரு தரப்பு, இது என்ன?
நாய் உயிர்களுக்கு இருக்கிற மதிப்பு கூட இந்த 42 பேர் செத்தவங்களுக்கு இல்லை.
இல்லை இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, இந்த Animal welfare associations, blue cross, இந்த இதெல்லாம் இவங்களாம் இருக்காங்கல்ல. சரியா, நீங்கள் மனுஷன் செத்தா கவலைப்பட மாட்டீங்க, நீங்கள் வீட்டில் போய் உட்காந்துப்பீங்க.
ம்.
ஆமாம், உங்கள் யாருக்குமாவது தெரியாமல் ஏன்டா இருக்கீங்க? அங்கே ஒரு பூனை செத்து கிடக்கு.
இந்த இடி இது இந்த ஸ்டாம்பில் நெரிசல்ல
அந்த இடிபாடுகளுக்குள்ளார அந்த கூட்ட நெரிசல்ல ஒரு பூனை செத்து கிடக்குதுங்க. அந்த பூனைக்கு வக்காலத்து வாங்கிட்டே எவனாவது ஒருத்தன் வந்தீங்களாடா? அந்த பூனையோட குழந்தைங்க குட்டிங்க எங்க போய் பால் குடிக்கும், எப்படி கத்திக்கிட்டு கிடக்குங்க? ஏன்னா திரிஷா வந்து பால் கொடுப்பாளா? அந்த பூனையோட குட்டிகள் பாலுக்காக எங்கெங்க ஏங்கிட்டு கிடக்கும். எத்தனை நாள் அது கத்திட்டு கிடந்திருக்கும்.
இல்லை இல்லை, இந்த கூட்ட நெரிசலில் வீடியோ காட்சிகள்லாம் நம்ம ஒரு பூனையை பார்த்துருப்போம்.
ஆமா
இதே மாதிரியே இப்போ மற்ற ஜீவராசிகளும் ஏதாச்சும் இறந்துருக்கவும் அதிக வாய்ப்புகள் இருக்குது.
ஏங்க, நமக்கு ஒரு பூனையை பார்த்தது வரைக்கும் தான் நமக்கு தெரியுது. என்ன நான் இன்னைக்கு நீங்க கேட்டீங்கல்ல, என்னடா இப்படி இது பண்ணி இது மொட்டை போட்டது மாதிரி உட்காந்துருக்க அப்படின்னு. 41 பேர்த்துக்கு அவன் வீட்டில், 42 பேர்த்துக்கு அவன் அவன் வீட்டில் இருக்கிறவன் மொட்டை போட்டு கருமாதி முடிச்சு உட்காந்துருப்பான். அந்த பூனைக்கு போட்ட மொட்டை அது. ஆமாம், காமெடியாக தெரியுதுல்ல? டேய், என்னைய காமெடியாக நினைக்காதீங்கடா. ஆமாம், நீங்கள் எல்லாரும் காமெடி பீஸ், நீங்கள் தான்டா காமெடி பீஸ். உணர்வு அற்ற அதாவது வாயில வருது, என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. இல்லைங்க, இது நாட்டு மக்கள் எப்படி போயிட்டு இருக்காங்கன்னா, இதாவது இங்கே பாருங்களேன், ஒரு எஃப்ஐஆரோட முதல் குற்றவாளி அப்படிங்கிறவங்களோட மென்ஷன் பண்ண முடியாத சூழ்நிலைக்கு என்னென்னா, அவ்வளோ அழகாக நாட்டில் எதுவும் எந்த ஒரு அசம்பாவிதமும் யாருக்கும் ஏற்பற்றக்கூடாதுங்கிற அந்த மனநிலையை கையில் வச்சுக்கிட்டு கோர்ட்டும் அரசாங்கமும் அதை கையில் வச்சுட்டு முதல் குற்றவாளியை மென்ஷன் பண்ணாமையே மெயின்டைன் பண்ணுறாங்க. இது வந்து கேலி பண்ணிட்டு இருக்கானுங்க. எது? மற்ற ஊடகங்கள், விபச்சாரிகள், இவங்க எல்லாருமே ஊடக விபச்சாரிகள். விபச்சாரிகள் தனியாக சொல்லிட்டோம்னா அது வேறு தப்பாக போயிடும். இந்த இவங்க எல்லாருமே என்னன்னா, என்ன பண்ண என்ன நடக்கும்? அதாவது நீங்கள் வீட்டில் பெற்று வச்சிருக்கிறது பைத்தியத்தை பெற்று வச்சிருக்கீங்க. அந்த பைத்தியங்கள் என்னென்ன பண்ணிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுது. ஏன்னா நான் சொல்கிறேன் திருப்பி திருப்பி, இவங்களை ஒன்று நீங்கள் வந்து இவங்க யாரோ எவரோலாம் நீங்கள் யோசிச்சிட வேணாம். ஆமாம், 10 பேர் போயிட்டு இருக்கான்னா ஏய் போக்கிரி அப்படின்னா திரும்பி பார்ப்பான். நீ அவங்கள வந்து போக்கிரி அப்படின்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. போக்கிரி படத்தில் ஒரு படம் பார்த்துட்டு பேர் வச்சுப்பார், போக்கிரி ரமேஷ், ஆமாம் கில்லி சுரேஷ், தெரிய இது என்ன சொல்றது, அதான் ஒவ்வொரு படத்தோட பேரை முன்னால முன்னால வச்சு இவங்க இப்போ இது வச்சிருப்பாங்க. இவங்க ரசிக வேண்டும்னு ஊருக்கு எல்லையில நுழையிறப்பே இது வச்சு கீழே போட்டோ ஒட்டியெல்லாம் வச்சிருப்பாங்க. நீங்க
அதாவது விஜயை சுற்றி இருக்கிறவங்க சுயநலவாத கூட்டம். இங்கே பொதுமக்கள் இந்த கூட்ட நெரிசலுக்கு குழந்தைகளை கூட்டு போனவங்க, போயிட்டு இறந்தவங்க, அதாவது அங்கே நெரிசலில் சிக்கி ட்ரீட்மெண்ட் இப்போ வரைக்கும் எடுத்துகிட்டு இருக்காங்க.
இவங்களை வந்து ரொம்ப முட்டாள்தனமாக செயல்பட்டுருக்காங்கன்றீங்க. மக்களும் ரொம்ப முட்டாள்தனமாக இதை செயல்பட்டு, ஏன்னா சொன்ன மாதிரி இந்த மாதிரி அடமொழி வச்சு நான் நிறைய பேர் அந்த மாதிரி இது பண்ணி ஃபேஸ்புக்கில் பேஜில் எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
இல்லைங்க, நீங்கள் அவனுங்க தாங்க இன்னைக்கு இதை, அதாவது மக்கள் யாரை பார்த்து அரசாங்கமும் அரசும் விஜயை பார்த்து பயப்படல. விஜய் வந்து ஒரு என்ன சொல்றது, விஜய் வந்து அவரு நடிச்சு அவர் பயந்தவங்களே, ஆக்சுவலா பரம கஞ்சன், பக்காவான பயந்தாங்குழி. நான் சொல்றேன் விஜயோட, அதான் சொல்றேன், இவனை மாதிரி ஓட முடியாது.
இந்த சம்பவத்தப்பவே தெரிச்சு ஓடினாரு.
ஓட்டப்பந்தயத்துல உசேன் போல்ட் ஓடுறது என்ன கொய்யால, இவன் ஓடின ஓட்டம் இருக்க உசேன் போல்ட்டு தோத்துருவான் சீரியஸா. அந்த மாதிரி ஓடினவன்
அப்போது இந்த ரசிகர் கூட்டம்னு இவர் ஒன்று கேதர் பண்ணி வச்சிருக்காருல, அதை பார்த்து தான் அரசாங்கம் பயப்படுதுன்ற.
பயப்படுறதே கிடையாதுங்க. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, இவங்க பயப்படுற இவங்களை பார்த்து பயப்படுறதுக்கு 4 அடி இந்த ஒருத்தன் ஒன்றும் இல்லை, ஒரு யூடியூபர்கிட்ட சவால் விட்டான், என்னாச்சு, இப்படி இருக்கான். இப்போ இந்த நிலைமை தான் அங்கே. இவங்க வீரமே கிடையாது. இவங்க வீரம் எவ்வளவுன்னு, ஆனால் என்னன்னா இவங்க 4 பேர் சேர்ந்தா ஒரு வீர மாதிரி ஒரு மூமெண்ட் நடத்துவானுங்க.
ஓ, கும்பலாக சேர்ந்து கலவரத்தை உண்டாக்குறது, அடித்து நொறுக்கிறது.
கும்பலா சேர்ந்து, கும்பலா சேர்ந்தா இதை செய்வானுங்க.
ஓகே,
இந்த கும்பல் சேர விடாம இருக்கிறதுக்கு தான் அரசாங்கமும் அரசும் இது இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர்களும் இது வக்கீல்களும் அந்த விஷயம் நடக்கக்கூடாது, 4 பேர் சேர்ந்து எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தக்கூடாதுங்கிறதுல இவங்க தெளிவாக இருக்கிறதுனால தான் இந்த மூமெண்ட்டுக்கு இவங்க நடத்தலை.
இவர் மேலே எஃப்ஐஆர் இல்லாமல் நடவடிக்கை இல்லாமல்.
யார் இவங்களை பயந்துகிட்டு இருக்காங்கன்னு நினைச்சிடக்கூடாது, பயம் கிடையவே கிடையாது.
இப்போ விஜய் மேலே வழக்கு தொடர்ந்து கைது செய்யப்பட்டால் தவெக தரப்பு ஒரு கும்பலை தூண்டி விட்டு இந்த மாதிரி பண்ண வைக்கும்,
அது நடக்கணுங்கிறதானங்க அவனுங்களும் நினைக்கிறானுங்க. என்னை பண்ணி பாடுறா, என்னை பண்ணி பாடுறா, என்னை பண்ணி பாடுறான்னா ஒன்றும் இல்லை, என்னைய பண்ணி பாரு, என்னை பண்ணி பாருன்னா எங்கோ ஒரு மூலையில் இருக்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிறவன் அவன் வீடு வரைக்கும் இவன் ரசிகன் போயிருப்பான்.
ஒரு அனுதாபத்தை உருவாக்கிக்கணும்.
அந்த ஊர்ல இருக்கிற ஒரு பொது சொத்துக்கு விளைவு ஏற்படுத்துவானுங்க. அந்த நஷ்டத்துக்கு, அந்த நஷ்டத்தோட காசு யாரு? அரசாங்கம் அப்படின்னாலும் அது மக்களோட காசு. அந்த மக்களோட காசு வீணாக கூடாதுங்கிறதுக்கு தான் இவ்வளவு பொறுமை.
ஆமாம்,
ஒரு பஸ் போயிட்டு இருக்குன்னா அந்த பஸ்ஸை இறங்கி விட்டு, இவன் நார்த்தில் நடந்ததுல அதை கொளுத்தி விடுவாங்க, ட்ரெயினே கொளுத்தி விட்ட கதையெல்லாம் இருக்குங்க, இன்னமும் கேஸ் போயிட்டு இருக்கு. அது மாதிரிலாம் பஸ்ஸை கொளுத்தி விட்டானுங்க அப்படிங்கிறதெல்லாம் நடத்துவாங்க.
ஓகே. இப்போது விஜய் வந்து பழைய வீடியோ ஒன்று ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. நான் டயத்துக்கு போயிடுவேன், 6 மணிக்கு ஷூட்டுன்னா 6:05க்கு போனால் கூட பெரிய தப்பு பண்ண தான் நான் உணர்வேன்.
டயத்துக்கு போவேன்.
ஏன்னா என்னை அப்படி தான் நான் பழக்கப்பட்டுட்டேன், அப்படி தான் என்னை வளர்த்தாங்க அப்படி இப்படின்னு அவர் பேசுகிறத பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது நம்மளுக்கு. இப்போ நான் வேணுன்ட்டே தாமதமாக வரல, அதாவது திட்டமிட்டு தாமதமாக வந்துட்டு இந்த கூட்டத்தெல்லாம் இது பண்ணி பஸ்ஸு அடுத்தவன் மேலே ஏற்றுறது கூட தெரியாமல் பஸ்ஸில் ஒரு ஜாலியாக லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிட்டு, இந்த கூட்டத்தில் பண்ணல, இதுக்கு முந்தைய கூட்டம். ஆனால் அவருடைய மனப்பான்மை என்னவா இருக்குன்றது நம்ம இதை வச்சு ஒப்பிட்டு பேசுகிறோம். அப்போது அப்படி பேசியிருக்காரு இது.
அப்படி பேசுனதுன்னா ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, படம் எல்லாம் விஜய் படம் எல்லாம் எப்போ ஓடுச்சு? பெரும்பாலும் தோல்விகள் தான் நீங்கள் சந்திச்சிருக்கோம், புரியுதுங்களா?
ஆமாம்
காலையில் இவன் டயத்துக்கு போகாமல் இவன் பாட்டுக்கு படுத்து தூங்கிட்டு 10 மணிக்கு போனான்னா அடுத்த படத்தோட ப்ரொடியூசர் அவனை கமிட் பண்ண மாட்டான்.
ஆமாம்.
புரியுதுங்களா?
அந்த விஷயம் இருக்குது.
அவன் சம்பாதிக்கணும், அவன் அடுத்த இதுக்கு போகணும், அது சுயநலத்துக்காக தான் அவன் டயத்துக்கு போனான்.
அதுவும் சுயநலத்துக்கு தான்.
புரியுதுங்களா? இதுவும் சுயநலம் தான். அவன் சுயநலத்தை காக்க வச்சு ஒரு பெரிய கும்பலை கிரியேட் பண்ணோம்னா நமக்கு ஜாயிண்ட் அடிக்கிற கட்சிகள் வந்து நமக்கு பல்லாயிரம் கோடி கொடுத்துருவாங்க.
காக்க வச்சு ஒரு பெரிய கூட்டத்தை
நம்ம சுவிட்ச் பேங்க்ல இருக்கிற அக்கௌண்ட்ல அப்படியே அந்த என்ன சொல்ற அந்த டிஜிட்டை இம்ப்ரவைஸ் பண்றதுக்கு தான் கம்யூனிட்டிங்களா? எதடா எங்கடா போய் டிஜிட்டை
இதை பார்த்தாவது அவங்க விஜய் கட்சியை சேர்ந்தவங்க அவங்க ரசிகர்கள் திருந்துவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அந்த வீடியோ அந்த 6 மணிக்கு 6:05க்கு போனதே எனக்கு
திருந்துவாங்களா? திருந்துவாங்களா? திருந்துறதுங்கிறது என்னங்க? அதாவது எந்த
யதார்த்தமான மனிதர்கள் தப்பு செஞ்சால் திருந்துவாங்க, இவங்க அந்த கேட்டகரியிலே வரமாட்டாங்கன்றீங்களா?
மனிதர்களே இல்லைங்க. ஒரு சில பேர் சொல்கிறாங்களே ஜாம்பிகள்னு, ஜாம்பிகள் தான் சீரியஸாக. பாரதிதாசன் பாரதியார் அப்படிங்கிற மூமெண்ட்லாம் பாட்டு எழுதி நமக்கு வந்து அச்சமில்லை அச்சமில்லை உச்சி மீது வானிடிந்து வீழ்ந்துகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லைன்னு பாடி. ஆனால் அவங்களாம் இப்போ பார்த்தாங்கன்னா அந்த பாதிரியாருங்கிற உங்கள் ஐயால நமக்கு அதான் உடனே இப்படி போட்டவன் இப்படி தான் தமிழ் பேசுவான்லாம் நினைக்காதீங்கடா. உடனே சொல்லுவாங்க கமெண்ட்ஸில், எனக்கு தெரியும்ல, ஆமாம் பாரதியார் அப்படிங்கிறத.
ம் ம் ம்
இந்த பாரதியார் இப்போ இருந்திருந்தாருன்னா பயந்து போய் அச்சம் உண்டு அச்சம் உண்டு அச்சம் உண்டு, விஜய் ரசிகர்களை பார்த்தா அச்சம் உண்டு அப்படின்ற அந்த மாதிரி தற்கூரி பயல அவ்வளோ பேர் இருக்காங்க. அதனால இந்த அச்சம் உண்டுங்கிற மூமெண்ட் இருக்கு இல்லைங்களா, அதை பார்த்து அனுசரித்து ஹேண்டில் பண்ணணும், ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இதுக்கு நான் முன்னாடியே ஒரு தடவை சொன்னேன்.
ம்
இதுக்கு கரெக்டாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு அங்கங்கேயும் ஒரு அஜித் ரசிகர் இருப்பான். விஜய் ரசிகர் ஏதாவது ஒரு பொது சொத்துக்கு அசம்பாவிதம் நடத்துறான்னா அங்க இருக்கிற அஜித் ரசிகர் போதும், அரசாங்கம் கேட்க வேணாம், அஜித் ரசிகர் விளாசி விட்டுருவான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கெல்லாம் எதிரி உங்க ஊர்லேயே இருக்கான். ஆமா, வேற ஊர்ல இருந்தெல்லாம் வரணும்லாம் கிடையாது. ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு வீட்டுக்கும் எதிர்த்த வீடு வந்து அஜித் ரசிகர் இருப்பான், பார்த்துக்குங்க. அவன் பண்பானவன், அறிவானவன், யோசிச்சு செய்வான். தப்பிச்சிடலாம்னு நினைக்காதீங்க.
மிக்க நன்றி.